M-SAND நன்மைகள் என்ன, சிறப்புகள் என்ன, அது யாருக்கு செட் ஆகும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to AA Civil Works. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல M-SAND அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். M-SAND அப்படின்னா மேனுஃபேக்சர்டு சாண்ட். இது தற்போது அனைத்து விதமான கட்டுமானங்களிலும் இதுவே பிரபலமாக அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருதுங்க. அதே மாதிரி தான் M-SAND தயாரிக்கும் கல்குவாரிகள் பல இடங்களில் இருப்பதால் கட்டுமானத்துக்கு தேவையான M-SAND கிடைக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்குங்க. அதனால் நமக்கு தேவையான தரமான M-SAND வந்து ரொம்ப எளிதாக கிடைச்சிடும். விலையும் ரொம்ப குறைவாக இருக்கிறதால இது நம்ம வீடு கட்டுற மொத்த கட்டுமான செலவுலையும் கணிசமான தொகை வந்து இது குறைச்சிக்குது. அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, M-SAND நீங்கள் உங்கள் ஊர்லேயே வாங்கிக்க முடியும். இது எப்பவும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம இடத்துக்கு எம்சாண்டுகளை கொண்டு வர்றதுக்கான போக்குவரத்து செலவும் நமக்கு ரொம்ப குறையுது. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, எம்சாண்டில் ஒரே நேரத்தில் மொத்தமாக M-SAND வாங்க முடியலைனாலும் சரி, இல்லை உங்ககிட்ட பணமோ அல்லது இடப்பற்றாக்குறையோ இருந்தாலும் சரி, இதை நாம தேவைக்கேற்ப ஒரு லோடோ இல்லை ஒரு யூனிட்டோ இல்லை அரை யூனிட்டோ இவ்வளோ ஏங்க சின்ன அளவில் கூட நம்மளால் இதை வாங்கிக்க முடியும். M-SAND கட்டுமானத்தில் நமக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய சாதகமான விஷயம் இது. அடுத்து எம்சாண்டில் சிறப்பம்சம் என்னன்னு நம்ம பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் தாங்க. நம்ம வாங்குற M-SAND ஏற்கனவே சுத்திகரிக்கப்பட்டு வர்றதால நம்ம வாங்குற மணல் முழுவதுமாக நம்ம கட்டடத்துக்கு பயன்படுத்த முடியும். இதில் கப்பி குப்பை இதெல்லாம் இல்லாததுனால சுவர் கட்டுமானத்துக்கு தனியாக, காங்கிரீட் போடுறதுக்கு தனியாக நம்ம மணலை சலிக்கிற வேலை நம்மளுக்கு ரொம்ப மிச்சமாகுது. இதனால் கட்டுமான வேலைகள் ரொம்ப வேகமான நடந்து முடிஞ்சிருங்க. அடுத்து எம்சாண்டின் மிக முக்கியமான விஷயம் சிறப்பம்சம் என்ன நம்ம பார்த்தீங்கன்னா இதனுடைய வலிமை தான். இயந்திரங்களை தயாரிக்கப்படுவதால தரமாக சீரானதாக இருக்குதுங்க. எம்சாண்டோட துகள்கள் கோண வடிவில், அதாவது ஆங்கில ஷேப்ல இருக்கிறதுனால இது சிமெண்டோட மிக வலுவான பிணைந்து கொள்கிறது. இதுல பாண்டிங் ரொம்ப சரியா இருக்கிறதுனால இது கட்டிடத்தோட உறுதித்தன்மையை, அதாவது கம்பர் சிஸ்டத்தை வந்து இது அதிகரிக்கிறது. அதே மாதிரி M-SAND துகள்கள் வந்து சரியான அளவில் இருப்பதால் காங்கிரீட்டுக்குள் காற்று இடைவெளிகள் காரணமாக ஓட்டைகள் உருவாக்கப்படுவதும் தடுக்கப்படுதுங்க. M-SAND வச்சு நம்ம வீடு கட்டுறதுல வீட்டோட அஸ்திவாரம், தூண்கள்னு சொல்ற காலம்ஸ், பீம்ஸ் மற்றும் சுவர்கள், அதே மாதிரி மோல்டுன்னு சொல்ற ரூஃப் ஸ்லாப்ஸ், இந்த மாதிரி கட்டுமானத்துக்கெல்லாம் M-SAND ரொம்ப மிக சிறப்பாக பயன்படுத்தப்படுது. அப்ப M-SAND துகள்கள் பெருசா இருக்கிறதால இது பூச்சு வேலைக்கு பயன்படுத்த முடியுமாங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குதுங்க. எம்சாண்ட்ல ரெண்டு வகை இருக்குங்க. அதுல மொதல் இது M-SAND, அதை இப்போ நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டாவதா இருக்கிறது வந்து பிளாஸ்டரிங் சாண்ட் சொல்லப்படுற பி சாண்ட். இது எம்சாண்டை விட துகள்கள் சிறியதா ஸ்மூத்தா இருக்கிறதால பிரத்யேகமா பூச்சு வேலைக்கு இது பயன்படுத்தப்பட்டு வருதுங்க. இது மாதிரி நிறைய சிறப்பம்சம் இருக்கிறதுனால தான் அதிகமான மக்கள் M-SAND வச்சே தங்களோட கனவுலத்தை கட்டி முடிக்கிறாங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இதே போன்ற ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.